வாகன ஓட்டிகள் அசல் ஓட்டுநர் உரிமம் கட்டாயம் வைத்திருக்க வேண்டும் என்ற உத்தரவு இன்று முதல் அமலுக்கு வந்தது. செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் அசல் உரிமத்தை அனைத்து வாகன ஓட்டுநர்களும் வைத்திருக்க வேண்டும் என்று தமிழக அரசு உத்தரவிட்டது. தவறும் பட்சத்தில் 3 மாதம் சிறை அல்லது 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என எச்சரிக்கை வந்தது. இதை எதிர்த்து தொடரப்பட்ட வழக்கில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசு இன்று பதிலளிக்க இருக்கிறது. எனினும் தமிழக அரசின் சட்டம் இன்று முதல் நடைமுறைக்கு வந்தது. சென்னை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் போலீசார் வாகன சோதனையில் ஈடுபட்டு வருகின்றனர். அசல் ஓட்டுநர் உரிமம் வைத்துள்ளனரா என்று சோதனை நடத்தப்பட்டது. பெரும்பாலானோர் அசல் ஓட்டுநர் உரிமத்துடன் வாகனங்கள் ஓட்டிச் சென்றனர். எனினும் உரிமம் இல்லாத வாகன ஓட்டிகளிடம் அபராதம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதனிடையே தமிழக அரசின் உத்தரவை திரும்ப பெற வலியுறுத்தி கோவில்பட்டியில் ஆட்டோ ஓட்டுநர்கள் உண்ணாவிரதம் மற்றும் கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
ஆட்டோ தொழிலாளர்களுடைய லைசன்ஸ் என்பது, மோட்டார் வாகன தொழிலாளர்களுடைய லைசன்ஸ் என்பது எந்த நேரமும் அவர்கள் அந்த ஒரிஜினல் ஆவணங்களை அவர்கள் வண்டியில் வைத்திருக்க முடியாது. இது நடைமுறைக்கு சாத்தியமற்ற செயல். இது அரசிற்கும் தெரியும். ஆனால் இப்படி ஒரிஜினல் லைசன்ஸை கேட்டு துன்புறுத்துவதன் காரணமாக அவர்கள் காண்பிக்க முடியாது. இது வீணான காவல்துறையிடம் லஞ்சம் கொடுப்பதற்கு தான் வழிவகுக்கும். ஆகவே இந்த உத்தரவை உடனடியாக வாபஸ் வாங்க வேண்டும்.
இதேபோல் விருதுநகரில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் வாகன தொழிலாளர்களின் வாழ்க்கையை நசுக்கும் மத்திய மாநில அரசுகளை கண்டித்து முழக்கங்களை எழுப்பினர். அசல் ஓட்டுநர் உரிமம் வைத்திருக்க வேண்டும் என்ற உத்தரவை தமிழக அரசு கைவிட வேண்டும் என அவர்கள் வலியுறுத்தினர்.